நாட்டில், எந்த இடத்தில் மூன்று விஷயம் நடைபெறுகிறதோ, அது எந்த ஊராக இருக்கட்டும், எந்த கிராமமாக இருக்கட்டும், எந்த சமூகமாக இருக்கட்டும், எந்த ஊர் எந்த நாடாக இருக்கட்டும், இந்த மூணு விஷயங்களை சொன்னார்கள். இந்த மூணு விஷயம் நடைபெறுமாக இருந்தால் அந்த நாட்டில், அந்த ஊரில், அந்த கிராமத்தில் இதுவல்ல இதைவிட பயங்கரமான நிலைமை ஏற்படும் என்ற செய்தி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த நிகழ்வுக்கு விளக்கம் அளித்தார்கள். கண்ணியமான சூழலில் சொன்னார்கள், முதலாவது சொன்னார்கள், எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த கிராமத்தில் விபச்சாரம் பெருகுமோ, விபச்சாரம் அதிகரிக்குமோ, அப்பொழுது நீங்கள் இப்படியான நிலைப்பாட்டை எதிர்பார்க்க வேண்டி வரும், இதை விட பயங்கரமான நிலைமை எதிர்பார்க்க வேண்டி வரும் என்ற செய்தியை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முதலாவதாக சொன்னார்கள். கண்ணியமான சூழலில் விபச்சாரத்தை பற்றி தனியாக ஒரு நாள் பேச வேண்டும். இரண்டாவதாக சொன்னார்கள், எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த கிராமத்தில் அதாவது முகத்தராஜ் போதை பொருள்கள், மதுபானங்கள் அதிகமாகுமோ அந்த நாட்டில், அந்த ஊரில் இப்படியான நிகழ்வுகள் நடைபெறும் என்ற செய்தி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். கண்ணியமான சொல்லி அது ஒரு தனி தலைப்பாக இருக்கிறது. இதே போல மூன்றாவதாக சொன்னார்கள், எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த கிராமத்தில் மியூசிக் அதிகமாகுமோ அப்பொழுது நீங்கள் இந்த நிலைப்பாட்டை எதிர்பார்க்க வேண்டி வரும், இதை விட பயங்கரமான நிலைப்பாட்டை எதிர்பார்க்க வேண்டி வரும் என்ற செய்தியை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு கணம் யோசித்து பாருங்கள். இந்த மூன்று விஷயமும் ஒரு தனித்தனி தலைப்புகளாக இருக்கிறது, ஆழமாக பேசப்பட வேண்டிய தலைப்பாக இருக்கிறது. எனவே நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும். இன்று எமது சமூகத்தில் இந்த மூன்று விஷயம் இருக்கிறது, வேகமாக பரவி இருக்கிறது. அப்படி பரவிய காரணத்தினாலே நானும் நீங்களும் ஒரு ஆழமான புதைகுழிக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாது, நாம் உணர்வதில்லை, விளங்குவதில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அழிவை நோக்கி போய் போகிறோம், அழிவின் பக்கம் போகிறோம். சில நேரங்களில் உணராமல் விளங்காமல் எமக்குள்ளே பூத்துகிறார்கள், நாம் மாட்டிக்கொள்கிறோம். எமக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது, நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, ஆய்வுகளை புரட்டி பாருங்கள், வரலாற்றுகளை புரட்டி பாருங்கள், ஆய்வுகளை பாருங்கள். கண்ணியமான சகோதரர்களே, ஏராளமான அதாவது ரிசர்ச் பண்ணி பாருங்க, நெட்ல ரிசர்ச் பண்ணி பாருங்கள். கண்ணியமான சகோதரர்களே, அந்த ஒரு காலம் அவர் 10-15 வருடத்துக்கு முன்னால் இருந்த முகத்தராத்துகள், போதை பொருள்கள் இப்பொழுது எப்போ எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை, யாரிடம் வளர்ந்திருக்கிறது, யாரிடம் போயிருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு காலம் இருந்தது, போதை பொருள் பாவிப்பார்கள், குறிப்பிட்ட சிலர்கள் மதுபானத்தை குடிப்பார்கள், அல்லது கஞ்சா அப்படின்னு போன்றவைகளை பாவித்தார்கள். அதுவும் சில நேரங்களில் இரவு நேரங்களில் படுக்கைக்கு செல்கின்ற பொழுது பாவிப்பார்கள், விடிய அப்படியே தூங்கிடுவார்கள். தூங்கி விடிய காலையில் அப்படியே நல்ல நிலைமையில் எழுப்பிடுவார்கள். இப்படியான ஒரு காலம் இருந்தது. கண்ணியமான சகோதரர்களே, அந்த காலத்தை தாண்டி நாம் ஒரு மோசமான காலத்தில் சிறுவர்கள் உட்பட எல்லாரும், ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் இந்த போதை பொருட்களே அடிமையாகி இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள், இன்னல் ஹலால பையினுன் சொன்னார்கள். இன்னல் ஹலால பையினுன், ஹலால் எதுவாக இருக்கிறது, எது ஹலால் என்பது தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், யோசியுங்கள். நான் நீங்களும் எந்த அளவுக்கு போதை பொருளை நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். இது ஹராம் என்று தெரியும், இது கூடாது தெரியும், இதனுடைய விளைவுகள் தெரியும், இதனுடைய ஆபத்துகள் தெரியும். ஆனாலும் இன்று சமூகம் அதற்குள்ளே மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, விசேஷமாக இளைஞர்களே, நம்முடைய சிறார்களே, இன்று அந்த ஒரு காலம் சாதாரண வயசு உள்ளவங்க அதுல மாட்டிக்கொண்டிருந்தாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போய் போய் வாலிபர்கள் மாட்டிக்கொண்டு, அதுக்கும் கீழே போய் பாடசாலை மாணவர்களும், அதுக்கும் கீழே போய் பாடசாலை பெண்மணிகள், மாணவிகள் கூட இன்று அதற்குள்ளே மாட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை பார்க்கிறோம். கண்ணியமான சொல்லு, நாங்கள் நினைக்கிறோம் எங்கட பிள்ளைக்கு அதை பத்தி தெரியா, எங்க பிள்ளைக்கு அதை பத்தி அறிவு இல்லை, அதை பத்தி ஒன்றும் தெரியா, ஒன்றும் பாவிக்கிறதில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனா கொஞ்சம் விசாரிங்க, கொஞ்சம் பாருங்க, யார்கிட்ட பேசுறான், யார்கிட்ட பார்க்கிறான், யார்கிட்ட எதெல்லாம் வாங்குறான், கொஞ்சம் யோசிங்க, தேடுங்க. கண்ணியமான சொல்லு, தேடாம நாங்க சும்மா இருக்கிறோம்னு சொன்னா பின்னால் ஒரு காலம் வரும், ஒரு டைம் வரும், ஒரு நேரம் வரும், அப்ப நாங்கள் அழ வேண்டி வரும், அழ வேண்டி வரும். கண்ணியமான சொல்லு, அப்ப அழுதால எந்த பிரயோஜனம் இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லும், நேரம் இடம் கொடுக்காது. கண்ணியமான சொல்லு, நான் உங்கள் யோசிக்க வேண்டும். இப்படியான பொருட்களை வாங்குவதாக இருந்தாலும் சரி, விற்பதாக இருந்தாலும் சரி, நாங்க குடிக்கல, நான் குடிக்கல, எனக்கு என்ன தெரியும் ஹராம் என்று. என்ன செய்ய, வியாபாரம் அது செய்ய வேண்டுமே. வியாபாரம் செய்யாது ஒரு பிசினஸுக்காக, ஒரு வியாபாரத்துக்காக, அதுவும் இருந்தா இதுவும் வியாபாரம் போகும், அதுவும் இருந்தா தான் சரி என்று வியாபாரத்துக்காக யாரெல்லாம் வியாபாரம் செய்யறாங்களோ, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செஞ்சாங்க. நபி அவங்க சொன்னாங்க, லஅன பில் கம்ரி அஷரா, போதை பொருட்களை 10 சாரார்களை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்டார்கள். நாசமா போவை, அழிந்து போவை, உனக்கு அழிவு ஏற்படும் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 சாரார்களை சாபமிட்டார்கள். சொன்னாங்க, சொன்னாங்க, ஆசிருஹா, யாரெல்லாம் தயார் செய்வார்களோ அவர்களும், வமுஅ்தசிருஹா வஷாரிபுஹா வஹாமிலுஹா வல் மஹ்மூலத்து இலைஹி வசாகீஹா வபாயிஹா வஆகிலு ஸமனிஹா வல் முஷ்தரி லஹா வல் முஷ்தரா லஹு என்று 10 சாராரை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபமிட்டார்கள். கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் அதனை தயார்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறார்களோ, யாரெல்லாம் அதனுடைய வியாபாரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் சாப்பிடுகிறார்களோ, எந்த குழந்தைகள் எல்லாம் சாப்பிடுகிறார்களோ, இவர்களும் அந்த சாபத்துக்குள்ளே உட்படுவார்கள் என்ற செய்தியை நான் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, யோசிங்க. 7 பரம்பரையை அது பாதிக்குமாக இருந்தா சில நேரங்கள்ல நாங்க யோசிப்போம், இல்ல நாங்க அடிக்கிறோம் தானே, நாங்க உஜாரா தானே இருக்கிறோம், உஜாரா இருப்பீங்க. கண்ணியமான சகோதரர்களே, அது யாரெல்லாம் ஒரு குறைஞ்சது 20 வயசுல தெளிவாக சொல்ல வேண்டும், இடம் பொருத்தும் இல்லை, எல்லா சாராரும் இருக்கிறார்கள். அதனால சில விஷயங்களை சொல்ல இயலாது. கண்ணியமான சொல்லு, 20 வயசுல ஒருத்தன் பாவிப்பானாக இருந்தால் குறைஞ்சது அவருடைய மனைவியோட அவன் ஒரு 10 வருஷம் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அதுக்கு பின்னால அவன் அந்த அவருடைய உறுப்புகள் செயலிழந்து விடும் என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அல்லது அந்த 10 வருடங்களும் எத்தனை குழந்தைகள் பெற்றெடுப்பார்களோ அத்தனை குழந்தைகளும் அங்க குறைவுகளாக, சில நேரங்கள் புத்தி குறைவாக, மந்த புத்தியுள்ளவர்களாக உருவாகுவாக என்ற இந்த ஆய்வுகளை புரட்டி பார்க்க முடியும். கண்ணியமான சகோதரர்களே, நான் யோசிக்கணும். இப்படியானவர்களை வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் சுத்த ஹராம் என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் இப்னு மாஜா, திர்மிதி என்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. ஹதரத் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு செய்தியை ஃபதாவா என்ற கிதாபுல ஒரு செய்தி எழுதியிருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? வகத் அஜ்மஅ முஸ்லிமூன் அலா அன்ன சஃபர் மின்ன ஹராம். போதை பொருள் சுத்த ஹராமானது, சுத்த ஹராமானது. யாரெல்லாம் அந்த போதை பொருளை அதை ஹலாலாக்கிக் கொள்வார்களோ, சர்வ சாதாரணமாக பாவிப்பார்களோ, ஹலால் என்று நினைத்துக் கொள்வார்களோ, இவர்கள் குத்தில முர்த்தத்தன், இவர்கள் முர்த்தத்தாக, மதம் மாறியவராக, கொலை செய்யப்பட வேண்டியவர்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு, லா யுஸல்லா அலைஹி வலா யுத்ஃபன் ஃபீ மகாபிர் முஸ்லிமீன், இவர்கள் இஸ்லாமியர்கள் அடக்கம் செய்யப்படக்கூடிய மக்பராவிலே அடக்கம் செய்யக்கூடாது. இவர்கள் தொழுவிக்கிறதும் இல்லை, மக்பராவில் அடக்கம் செய்வதும் இல்லை என்ற செய்தியை இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபதாவா என்ற கிதாபில் எழுதியிருக்கிறார்கள். இன்னொரு கிதாபிலே மஆரிஜுல் கபூல் என்ற கிதாபிலே மூணாவது பாகத்திலே 346வது பக்கத்திலே மிக தெளிவாக எழுதுகிறார்கள். எப்படி தெரியுமா? யாரெல்லாம் போதை பொருள்களை பயன்படுத்தி மொத்தமாக இது ஹலால் என்று அல்லது தனக்கு ஹலால் என்று ஹலாலாக்கிக் கொண்டு அதை பயன்படுத்துவானாக இருந்தால் லா யுஸல்லா அலைஹி வலா யுத்ஃபன் ஃபீ மகாபில் முஸ்லிமீன், அவனுக்காக வேண்டி அவன் மூத்தாகினாலும் அவனுக்கு தொழுவிக்க கூடாது. வலா யுத்ஃபன் அலை வலா யுத்ஃபன், இவனை ஃபீ மகாபில் முஸ்லிமீன், முஸ்லிம்கள் அடக்கம் செய்யப்படக்கூடிய மக்பராவில் இவனை அடக்கம் செய்யவும் கூடாது. வலவ் வகர்ர, இவன் வலவ் வகர்ர லில்லாஹி தஆலா பித்தௌஹீத், இவன் ஏகத்துவத்தை அல்லாஹ் ஒருவனுடைய கொள்கை இவன் ஏற்றுக்கொண்டாலும் சரி, இவன் ஹஜ்ஜ வஜாஹத இவன் ஜிஹாத் செஞ்சிருந்தாலும் சரி, இவன் நோன்பு நோட்டிருந்தாலும் சரி, ஜகாத் கொடுத்திருந்தாலும் சரி, எத்தனை அமல்கள் செஞ்சிருந்தாலும் இவனை முஸ்லீம்கள் அடக்கம் செய்கிற மக்பராவில் கொண்டு வந்து அடக்க வேண்டாம் என்ற செய்தியையும் இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எழுதிவிட்டு சொன்னார்கள், இவர்கள் நாளை கியாமத்துடைய நாளையில்.